வணக்கம், Iyachamy பேசுகிறேன். ஸோ திடீர்னு டிஎன்பிஎஸ்சி வந்து Group2 நேர்காணல் பணியிடங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வில்லிங், எல்லாருக்கிட்டையுமே வந்து உங்களுடைய விருப்பத்தெரிவை வந்து கேட்டிருக்காங்க. அதில் சில குழப்பங்கள் இருக்குது, அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ. சரியா? ஸோ இப்போ Group2Aல யாரெல்லாம் அந்த Reached Zoneல இருக்கீங்களோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் வில்லிங்னஸ் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் மொத்தம் 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து எஸ் கொடுக்கலாம், இல்லை நோ கொடுக்கலாம், இல்லை வந்து என்ன இதை கண்டுக்காமலே விட்டுடலாம். பட் நான் எஸ் கொடுக்க போகிறவங்களுக்கு மட்டும் சில விஷயங்களை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலே வந்து நீங்கள் அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கக்கூடிய அந்த 2 போஸ்ட்டையுமே வந்து நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க, நான் உறுதியாக எடுப்பேன் அப்படின்னு நினச்சா மட்டும் வந்து என்ன எஸ் கொடுங்க, இல்லைன்னா வந்து என்ன நோ கொடுத்துருங்க. அதில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலி ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி திடீர்னு நான் வில்லிங்னஸ் கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சரி, வில்லிங்னஸ் கேட்குறாங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி என்ன நினைச்சது அப்படின்னா ஆரம்பத்தில் ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்ல செகண்ட் ஃபேஸ் போடும்போது எல்லா போஸ்ட்டும் வந்து ஃபில் ஆயிரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் வந்து அந்த 29 பணியிடங்கள் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃபில் ஆகாததுனால இதனால எதுல ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு இல்லையா, Group2A, அதுல ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றதுல நடைமுறை சிக்கல் இருக்கு. அந்த என்ன நடைமுறை சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க முதல் கட்ட கலந்தாய்வு, முதல் கட்ட நேர்காணல், இரண்டாம் கட்ட கலந்தாய்வு, இல்லை இரண்டாம் கட்ட நேர்காணல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா என்ன ஒரு 600 பேர் கிட்ட போயிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுல 132 பேர் மட்டும்தான் பணியிடங்களை வந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. 29 பணியிடம் வந்து ஃபில் பண்ணல. இப்போ இந்த 600 பேர்ல வந்து இந்த 132 பேரை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடியவர்களும் எதுல வருவாங்க அப்படின்னா நான் இன்டர்வியூக்கான அந்த Group2A rank லிஸ்ட்ல அவங்கள ஆட் பண்ணணும். அப்ப இந்த 29 பணியிடம் வந்து ஃபில் ஆகாத பட்சத்துல அவங்கள கொண்டு வந்து நேரடியா நம்ம நான் இன்டர்வியூ அந்த கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னா இதுல நான் இன்டர்வியூ இருக்கக்கூடிய சில கேண்டிடேட்னா எங்களுக்கு இதற்கான வாய்ப்பே வழங்கப்படலாம். அந்த 29 பணியிடங்கள் வந்து என்ன நிரம்பல, நாங்க முன்னாடி இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வழங்கலை அப்படின்னு சிலர் நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னா அது ஒரு முட்டுக்கட்டையா அமையும். அப்ப அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து எல்லாருக்கிட்டையுமே நீ வில்லிங்னஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இப்போ வில்லிங்னஸ் உங்களுக்கு உண்மையிலே நீங்க அந்த போஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க, இல்லை கண்டுக்காம விட்டுருங்க. நீங்க நோ கொடுக்கறதுனாலயோ இல்லை அதை கண்டுக்காம விடுறதுனாலயோ நான் இன்டர்வியூல உங்க தெரிவை எந்த வகையிலையும் அஃபெக்ட் பண்ணப்படாது. சரியா? ஸோ நீங்க இதில் எஸ் நோ கொடுக்கணும், இல்லை எஸ் கொடுத்தா மட்டும்தான் உங்களை நான் இன்டர்வியூ கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் எஸ் கொடுத்தவங்களை எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்களா, இப்போ எல்லாருக்கும் இன்டர்வியூ நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 1:5 ரேஷியோவில் இப்போ யாரெல்லாம் வில்லிங் கொடுத்துருக்காங்களோ அவங்கள கம்யூனல் வைஸ் அண்டு அந்த ரேங்க் லிஸ்ட் வைஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப ஒரு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. சரியா? ஸோ திரும்ப இந்த 1:5 அப்படின்னு இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1:5 இருக்கலாம். ஸோ ஒரு 150 பேரை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ வச்சு அதுல இருந்து 29 போஸ்ட் தானே குயிக்காக முடிகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அதுல ஃபில் ஆகாம இருந்தால் மட்டும்தான் they will carry forward. So அந்த பின்னடைவு பணியிடங்களா கொண்டு கேரி ஃபார்வர்ட் அடுத்த கால்ஃபர்ல கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இதோட இது முடிஞ்சிருச்சுன்னா tnpsc தான் இறுதி கட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால ஸோ 1 இப்போ சீக்கிரம் இன்டர்வியூ முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரெண்டே நாளில் முடிச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் நம்ம குரூப் 2 இன்டர்வியூ நடக்கும்போது மொத்தம் 4 மெம்பர் தான் இருந்தாங்க. இப்போ 5 மெம்பர், மொத்தம் 9 மெம்பர் இருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு 90 பேர் போட்டால் கூட வந்து என்ன 2 நாளில் வந்து இந்த 150 பேருக்கும் இன்டர்வியூ வந்து என்ன they will complete இமிடியேட்டாக வந்து என்ன கவுன்சிலிங் வச்சிருவாங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல். அப்போ உண்மையிலேயே யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டுக்கு போகணும்னு விருப்பப்பட்டா இந்த பணியிடத்தை தெரிவு செய்யலாமே தவிர்த்து சும்மா வந்து எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது Group2A rank லிஸ்ட்டை ரிலீஸ் பண்றதுல சில காலதாமதத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ உண்மையிலே எடுக்கணும்னு நினைச்சா நீங்க எஸ் கொடுங்க, இல்லைன்னா வந்து என்ன அதை கண்டுக்காம விட்டுருங்க, இல்லை நோ கொடுத்துட்டு போயிருங்க. உங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை செக் பண்ணீங்கன்னா வரும். ஆக்சுவலி இந்த போஸ்ட் எப்படிப்பட்ட போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் விங். ஸோ கமிஷனர் ஆஃபீஸ்னா எங்கெல்லாம் கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கோ, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுவீங்க. இது பியூர்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி சார் 24 ஹவர்ஸ் ஒர்க் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. சில நேரங்கள்ல இன்டெலிஜென்ஸ் சில நேரங்கள்ல இருக்கலாம். பட் மற்றபடி வந்து ஒரு ரெகுலர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒர்க் அப்படிங்கிறது இங்க இருக்குமான்னா கிடையாது. இன்னொன்னு, முதல்ல எடுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த துறை பெருசு அந்த துறை பெருசுன்னு நமக்கு தெரியும். ஒன்ஸ் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டு நம்ம கொல்லிக்கிட்ட கேட்கும் போது தான் தெரியும் இதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே பரவாயில்ல, இந்த அக்கறைக்கு இக்கரை பச்சை. ஸோ இதுதான் வந்து என்ன, ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயம். அதனால தாராளமாக எடுக்கலாம். இன்னொன்று, இதுல சம்பள விகிதம் வந்து என்ன அதிகம். ஸோ தாராளமாக வந்து எடுக்கலாம். அதனால வந்து இல்லை எஸ்பி இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை தான். ஸோ ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம என்ன நினைச்சோம், மெயின்ஸ் எழுதும்போது நம்ம என்ன நினைச்சோம், ஸோ நமக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சா போதும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனால் இப்போ நமக்கு வந்து இந்த 29 பணியிடங்கள் வந்து நிறைவேறாத இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன, அதாவது வந்து நீங்க தெரிவு செய்யக்கூடியது உங்களுடைய விருப்பம். ஆனால் வந்து we have some empathy. So எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இதனால டிலே ஆகுது அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் தேர்வர்கள் வந்து என்ன நினைச்சு பார்க்கலாம். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கல். ஸோ அதனால இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்ன நமக்கு ஏப்ரல் 14க்குள்ள they may release the first list, sorry அந்த Group2A counselling list வந்து வெளியிடுவாங்க, இல்லை மார்க் ரேங்க் லிஸ்ட் எல்லாமே வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் இருக்கும். கவுன்சிலிங் எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி எண்ட் ஆஃப் ஏப்ரல்.
சரியா? தோராயமா இது மே கூட வந்து போகலாம். பட் நமக்கு ஆர்டர் வர்றதுக்கு எப்படினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஜூன் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் தயவு செய்து இந்த Group2A ரீச்சில் இருக்கக்கூடியவங்க, சோனில் இருக்கக்கூடியவங்க தயவு செய்து focus on the Group 4 examination. இல்லை சார் நான் Group 4 நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆனால் அது கஷ்டமான விஷயம் தான். நம்மளுடைய ஒரு தேர்வினுடைய முடிவே தெரியாமல் இன்னொரு தேர்வுக்கு வந்து தயார் செய்வது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாததான். ஆனால் நமக்கு வந்து என்ன வேற வழி இல்லை. நடைமுறையில் வந்து என்ன நடைமுறையோட தான் வந்து நம்ம வந்து ஒத்து போகணும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரியா? அதனால உண்மையிலேயே நீங்கள் வந்து அந்த போஸ்ட் எடுப்பீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லை நோ கொடுத்துட்டு போயிருங்க. சரியா? இல்லை கண்டுக்காமலே விட்டுருங்க. சரியா? ஆனால் நீங்கள் நோ கொடுக்கறதுனாலயோ இல்லை அதை கண்டுக்காம விடுறதுனாலயோ Group2Aல உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சரியா? So these are the facts and these are the doubts. நிறைய பேருக்கு தான் எஸ் கொடுக்கவா நோ கொடுக்கவா அப்படிங்கிறது இட்ஸ் ஒரு இண்டிவிஜுவல் ரெஸ்பான்ஸ். பட் என்னோட சஜஷன் என்னன்னா, நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா வந்து என்ன நோ கொடுங்க அப்படிங்கிறத தான் வந்து நான் எம்ஃபசிஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டுமே நல்ல போஸ்ட் அப்படிங்கிறதான் வந்து என்ன நானும் சொல்கிறேன். சரியா? ஸோ ஓகே, சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, இல்லை டெலகிராமில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதில் ரிப்ளை பண்ணுறேன். சரியா?